ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்று ஜமாதுல் ஆஃபர் மாதம் ஆறாம் தி ஆறாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் தாலிப் ஹுமைத் அவர்கள் பரிசுத்தமானவர்களுக்கான தெய்வீக கொடை அல்லது தெய்வீக கொடைகளை பெற்றவர்கள் பரிசுத்தமானவர்கள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அறிந்து கொள்ளுங்கள், முழுமை என்பது பரிபூரணம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையாக்கிய பரிபூரணமாக்கிய விடயத்தை தவிர வேறு ஒன்றையும் நீங்கள் பரிபூரண பரிபூ பரிபூரணமானதாக கண்டுகொள்ள மாட்டீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த விடயத்தை முழுமைப்படுத்தி இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய அருள் என்பது பரிபூரணமானது. அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாமாகும் என்பதை அல் குர்ஆன் கூறும்போது, அல் யௌம அக்மல்து லக்கும் வ அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் உங்களுக்காக உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிண பரிபூரணமாக்கி வைத்து விட்டேன், என்னுடைய அருட்கொடையை உங்கள் மீது முழுமையாக்கி விட்டேன், இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை மார்க்கமாக பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார். அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். இது அல்லாஹ்வுடைய ஒரு அருள். அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட ஒரே ஒரு மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையாக மக்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள். தேவைக்கேற்ப விளக்கங்களை கொடுத்து வந்தார்கள். இது அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட மார்க்கம் என்பதையும் தெளிவாக எடுத்துரைத்து அந்த மார்க்கத்திலே தேவையான அடிப்படை விழுமியங்கள், மக்களுக்கு தேவையான கட்டாயமான செய்திகள், அந்த கட்டாயமான செய்திகளை நிறைவேற்ற வேண்டும் என்றால் என்னென்ன விடயங்களை பின்தொடர வேண்டும், அதிலே உள்ள குறைகள், முரண்பாடுகள், இஸ்லாத்தை விட்டு வெளியே வெளியே வெளியேறக்கூடிய காரணிகளை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் முழுமைப்படுத்தியிருப்பதை நாம் காணலாம். எனவே அந்த மார்க்கம் என்பது தெளிவான மார்க்கம், அதில் எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது. நபி அவர்களால் தெளிவாக்கப்பட்ட விடயம், அதற்குரிய விளக்கங்கள் எல்லாம் முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. இதற்கு பின்னால் இனி ஒரு விளக்கம் தேவை என்பது கிடையாது. அல்லாஹ் இதனை தன்னுடன் இணைத்து கூறியிருக்கின்றான். இது தெளிவான உண்மை, தெளிவான பாதை, வலுவான வழி. எனவே இவ்வாறான பல சிறப்புகளை கொண்ட அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுமையுடன் அதனை பின்பற்றுவதே அதற்கு நாம் செய்யக்கூடிய கடமையாக இருக்கின்றது. இஸ்லாத்தின் சிறப்புகளை கூறுவதென்றால் கூறிக்கொண்டே போகலாம். ஆனால் நாம் செய்ய வேண்டிய வேலை, நமது கடமை, நமது பொறுப்பு என்னவென்றால், இதனை நடைமுறைப்படுத்துகின்ற போது வருகின்ற துயரங்கள், சிரமங்களை பொறுமையுடன் நாம் அதனை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் இஸ்லாம் தரக்கூடிய நல்ல செய்திகளையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே, மனிதர்களே, நீங்கள் என்னுடைய மார்க்கத்தில் சந்தேகத்தில் இருந்தால் அல்லாஹ்வை அன்றி நீங்கள் வணங்குவோற்றை நான் வணங்க மாட்டேன். நபி அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்கின்ற போது அவர்கள் சந்தேக கண்கொண்டு பார்க்கின்ற போது இதனை கூறினார்கள். மார்க்கத்தில் சந்தேகம் இருக்கும் என்றால் நீங்கள் வணங்குவோற்றை நான் வணங்க மாட்டேன், ஆனால் நான் உங்களுக்கு இதனை கட்டளையிடுமாறு ஏவப்பட்டுள்ளேன், நான் மூமின்களில் ஒருவன் என்பதை உங்களுக்கு பரம் சாட்டுகின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் குர்ஆனின் மூலமாக போதித்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். மேலும் இவ்வாறான கட்டங்களில் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அசத்திய வழியிலே போகக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் கூறுவார்கள், நேரான மார்க்கத்தின் பால் சார்ந்தவராக உம்முடைய முகத்தை நிலை பெறச் செய்வீராக, இணை வைக்கக்கூடியவர்களில் நிச்சயமாக நீரும் ஆகிவிட வேண்டாம். எத்தனை முறை அழைப்பு விடுத்தாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் அவர்கள் பக்கம் சாய்ந்து விட வேண்டாம், மாறாக இந்த ஏகத்துவத்திலே உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் நபி அவர்களுக்கு பணித்திருக்கிறார். அதே போன்று அல்லாஹ்வை தவிர உமக்கு பயனளிக்காதவற்றை மற்றும் உமக்கு இடர் செய்யாதவற்றை நீர் அழைக்க வேண்டாம். எந்தவித பயனையும் பெற்றுக்கொள்ள முடியாத, எந்தவித தீங்கும் அதன் மூலமாக ஏற்பட்டுவிட முடியாத ஒன்றை கொண்டு நீங்கள் பிரார்த்திக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு கூறுகின்றான், அவ்வாறு நீங்கள் பயனளிக்காத தீங்கு செய்ய முடியாத ஒன்றிடத்திலே நீங்கள் பிரார்த்திப்பீர்கள் என்றால், அதனை அழைப்பீர்கள் என்றால் நீங்கள் அநியாயக்காரர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். அதே போன்றுதான் அல்லாஹ் அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பங்கள் இடர் ஏற்பட்டு விட்டால் அதிலிருந்து விடுதலை அளிக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. உங்களுக்கு நன்மை ஏதும் கிடைத்து விட்டால் அதனை தடுப்பதற்கு யாரும் இல்லை. அதே போன்று நம்மிலிருந்து ஏதாவது தொலைந்து விட்டால் அதனை மீட்டு தருவதற்கும் யாரும் இல்லை என்ற செய்தியெல்லாம் அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறிவிட்டு கூறுகின்றான். எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வின் மீது நாம் பரம் சாட்ட வேண்டும். அவன்தான் பொறுப்பாளர். இவைகளுக்கு மாற்றமாக நடந்துவிட்டு நாம் கேவலமாக நமது வாழ்வை பயன்படுத்திவிட்டு கடைசியிலே அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக இருந்துவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் துன்பங்கள் துயரங்களிலே விடுதலை தரக்கூடியவன், அதற்கு சக்தி உள்ளவன் அல்லாஹ் தான் என்ற எண்ணத்தை ஆழமாக நாம் பதித்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், நபியே நீர் கூறுவீராக, மனிதர்களே, நிச்சயமாக உங்களுடைய இரட்சகனிடமிருந்து இந்த சத்திய வேதம் உங்களிடம் வந்திருக்கிறது. ஆகவே எவர் நேர்வழியில் செல்கிறாரோ அவர் அந்நேர்வழியில் செல்வதெல்லாம் தனது நன்மைக்காகத்தான். இஸ்லாம் என்ற நேர்வழி அதனை பின்பற்றினால் தனக்குத்தான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே அதற்கு மாற்றமாக சென்றால் அந்த வழிகேடும் நமக்கேதான் உரியது என்பதை உணர்ந்து நிச்சயமாக எவர் வழி தவறுகிறாரோ அவர் வழி தவறுவதெல்லாம் அவருக்கு, நன்மையை பின்பற்றினால் அது நமக்குத்தான். அதற்கு மாற்றமாக நடந்து கொண்டால் அந்த அதாவது மகிழ்வுக்கு மாற்றமான கவலைகரமான நிகழ்வை தெரிவு செய்வது நாம் தான் என்பதை இந்த அல் குர்ஆன் வசனம் கூறிவிட்டு கூறுகின்றது. நீங்கள் விசுவாசிகளாக ஆவதற்கு உங்களுக்கு நான் பொறுப்புடையவன் அல்ல. அதாவது நாம் நேர்வழி தெளிவு பெற்றதற்கு பின்னால் அவைகளை நமது புத்திக்கு எடுக்காமல் அதனை துறந்து அதனை விட்டொதுக்கி வாழ்வோம் என்றால் அதற்குரிய முழு பொறுப்பையும் நாம் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை இந்த திருக்குர்ஆன் வசனம் கூறுகின்றது. அதே போன்று நபியே, உமக்கு வஹி மூலம் அறிவிக்கப்படுகின்றவற்றை நீ பின்பற்றுவீராக. மேலும் அல்லாஹ் தீர்ப்பு வழங்கும் வரையில் பொறுமையுடன் இருப்பீராக. இன்னும் அவன் தீர்ப்பளிப்பவர்கள் மிகவும் சிறந்தவனாக இருக்கின்றான். எனவே அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட செய்திகளை பின்பற்றுகின்ற போது, அதனை நடைமுறைப்படுத்துகின்ற போது, பல துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற போதெல்லாம் நாம் கட்டாயமாக பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் நீதியாளன், தீர்ப்பு வழங்குவதில் வல்லமை மிக்கவன் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபிமார்கள் எத்தனை பேர் உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். அனைத்து நபிமார்களிடமும் அல்லாஹ்வால் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கை இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்கள் கொண்டு வந்ததையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகும். ஆதம் நபி முதல் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை வரும் வரைக்கும் அந்த இடைப்பட்ட நபிமார்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிட்ட, அல்லாஹ்வுடன் ஏற்படுத்தப்பட்ட ஒரு உடன்படிக்கையாக, வாக்குறுதியாக அது இருக்கின்றது. அனைவர்களும் இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ் நபிமார்களுடன் வாங்கிய ஒரு வாக்குறுதியாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கமாக இருக்கின்றது. எனவே இவைகளை நாம் பின்பற்றி நடக்கும் போதெல்லாம் அது நமக்கு நன்மையானதாக இருக்கும். யாரெல்லாம் இதனை புறக்கணித்து வாழ்கிறார்களோ, புறக்கணித்து நடக்கிறார்களோ, நிச்சயமாக அவர்கள்தான் பாவிகள். இஸ்லாத்துக்கு எந்த குறையும் வந்துவிடப் போவதில்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த மார்க்கத்தை தவிர வேறு ஒரு மார்க்கத்தை யாராவது தெரிவு செய்து கொண்டால் அவர் உலகத்திலும் மறுமையிலும் படு பாதாளத்தில் தான் விடுவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போன்று இஸ்லாம் கூறக்கூடிய விழுமியங்களை யாரெல்லாம் முறைப்படி நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் முழுமையான சன்மானத்தை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த இஸ்லாமிய சமூகம் என்பது கூலிகள் கொடுக்கப்படுவதற்கு பல மடங்காக கொடுக்கப்படுவதற்கு மிகவும் உரித்துடையவர்கள் இந்த இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தினர் தான். காரணம், அவர்கள் கடைசியிலே வந்தார்கள். ஆனால் ஆரம்ப நபி முதல் இறுதி நபி வரும் வரை அனைவர்களையும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆதம் நபி முதல் அனைத்து நபிமார்களையும் ஏற்றுக்கொண்டதின் காரணமாக அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய கூலி பன்மடங்காக அமைய வேண்டும் என்பதில் அவர்கள்தான் உரித்துடையவர்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சூரா அல் பக்கராவிலே இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது புரிந்து கொள்ளலாம். ரசூல்மார்களும் ஈமான் கொண்டார்கள், அதே போன்று மோமீன்கள், அனைத்து வானவர்கள், இவர்கள் அனைவர்களும் அல்லாஹ்வுடைய இந்த வேதத்தை, ரசூல்மார்களை பொதுவாக விரும்பினார்கள். இந்த ரசூல்மார்களுக்கு மத்தியிலே யாரும் வேறுபாடு காட்டவில்லை. அனைவர்களும் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட தூதர்கள் என்பதில் ஒருமித்த கருத்தில் இருந்தார்கள் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு கூறுகின்றது. எனவே இந்த இறுதி சமூகம் வாழ்நாளில் குறுகிய காலம் கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலி மிகவும் பிரமாண்டமானதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் கூறுகின்ற போது, கிறிஸ்தவர்கள் அதே போன்று யூதர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அவர்களிடத்திலே கூறப்பட்ட போது, யார் பகல் வரும் வரை வேலை செய்கின்றார்கள் என்று கூறிவிட்டு, யார் வேலை செய்கின்றார்களோ அவர்களுக்கு ஒரு கீராத் நன்மை கிடைக்கும் என்று கூறிய போது யகூதிகள் யூதர்கள் அந்த வேலையை செய்தார்கள். பகல் வேலையிலிருந்து அசர் வரும் வரை ஒரு நன்மையை குறிப்பிட்டு யார் வேலை செய்கின்றார்கள் என்று கூறிய போது அதற்கு இந்த கிறிஸ்தவர்கள் வேலை செய்தார்கள். அதற்கு பின்னால் அசர் நேரம் இருந்து சூரியன் மறையும் வரும் வரை யார் வேலை செய்கின்றார்கள் அதற்கு இரண்டு கூலிகள் கிடைக்கும் என்று கூறிய போது அதுதான் இந்த முகமது நபியுடைய சம்பவ சமூகம் என்று கூறிய போது யகூதிகளும் கிறிஸ்தவர்களும் கோபமுற்றார்கள். குறுகிய நேரத்திலே வேலைகள் செய்து இரண்டு பேருடைய நன்மைகளை எவ்வாறு பெற்றுக் கொள்ளலாம் என்று முறையிட்ட போது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் அதிகமான அதிகளை அமல்களை செய்கின்றோம், அவர்கள் குறுகிய காலத்திலே சிறிய அமல்களை செய்கின்றார்கள், இது நியாயமா என்று கூறிய போது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலியிலே ஏதும் குறை ஏற்பட்டதா என்று கேட்டுவிட்டு கூறினார்கள். அவ்வாறு குறைகள் வரவில்லை, ஆனால் கூலி கொடுப்பதென்பது எனது சிறப்பு, நான் நாடியவாறு நாடியவர்களுக்கு வழங்குவேன் என்ற செய்தியை அல்லாஹுடைய அந்த கூற்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணமாக கூறியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் வெள்ளிக்கிழமையை சில சமூகம் பாழாக்கியதன் காரணமாக வழிகட்டிலே சென்றார்கள். அவர்களிடத்திலே சொன்ன போது யகூதிகள் கூறினார்கள், கதன் நாளை சனிக்கிழமை எங்களுக்குரியது என்று. கிறிஸ்தவர்கள் கூறினார்கள், பாதல் கத் நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை என்று கூறினார்கள். ஆனால் இந்த இறுதி சமூகம் இந்த வெள்ளிக்கிழமையை தெரிவு செய்து அவர்களை அல்லாஹ் அந்த வெள்ளிக்கிழமையிலே அவர்களுக்கு நேர்வழி கொடுத்து அவர்கள் இறுதி சமூகமாக இருந்தாலும் முதன்மை சமூகமாக அல்லாஹ் மாற்றியதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே உலகத்திலே இறுதியாக வந்தாலும் நன்மைகள் கிடைப்பதிலே முதன்மை பெற்றவர்கள் என்ற செய்தியை பல ஹதீஸ்களிலே நாம் கூறலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் காட்டிய அந்த தூய மார்க்கத்திலும் இறுதியாக வருகை தந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த அந்த ஷரீஆவையும் முழுமையாக பின்பற்றுகின்ற போது அதிலே இலகுத்தன்மைகளையும் அல்லாஹ்வுடைய அந்த ஏற்றத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான மார்க்கம் தூய்மையான பரிசுத்தமான மார்க்கம். அதிலே இணை கலந்து விடாது, அங்கே கலப்படமற்ற ஒரு மார்க்கத்தை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். எனவே இந்த இஸ்லாத்தையும் ஸ்திரத்தன்மையும், அதாவது இஸ்லாத்தை பெற்று அதிலே உறுதியாக இருப்பதற்கு யார் பாக்கியம் பெற்றிருக்கிறார்களோ உண்மையிலே அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்கள், பாக்கியசாலிகள் என்பதை உணர்ந்து தொடராக அதிலே இருப்பதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த நேர் வழியையும் அதாவது இஸ்லாத்தையும் நபி அவர்களுடைய இந்த தெளிவான சுன்னாவையும் யார் பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அதன் காரணமாக அவர்கள் கண்ணீர் விடும் என்று சொன்னால், கண்கள் கண்ணீரை விடும் என்று சொன்னால், அந்த கண்ணீர் விட்ட அந்த கண் நரகத்துக்கு தகாதது என்று கூறுகின்றார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் அச்சத்தால் மெய்சிலிர்த்த தோல் எவ்வாறென்றால் காய்ந்த மரத்திலே இலைகள் எவ்வாறு உதிர்ந்து விடுமோ அதே போன்று அந்த மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும் என்று கூறினார்கள். எனவே வேறு வழிகளிலே நாம் காலத்தை கடத்துவதை விட இந்த சுன்னாவை, இஸ்லாத்தை முறையாக முழுமையாக பின்பற்றுவதற்கு நாம் முயற்சிப்போம் என்று சொன்னால் அதுவே அவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, யாரெல்லாம் தெளிவாக இவ்வாறு நடந்து கொள்கின்றார்களோ இஸ்லாத்தையும் நபியுடைய போதனையை பின்பற்றினால் அவர்களுக்கு பெருமை என்பது வராது. தற்பெருமை, எதை செய்துவிட்டாலும் நான் தான் பெரியவன் என்று ஆச்சரியப்படுவது, முகஸ்துதி, இணை வைத்தல், மார்க்கத்திலே சந்தேகம், நயவஞ்சகம், பிளவு, கெட்ட பண்புகள் இவைகளை விட்டும் அந்த மனிதன் பாதுகாக்கப்படுவான். தூய்மையான எண்ணத்துடன் இஸ்லாத்தையும் நபியுடைய போதனையையும் பின்பற்றுகின்ற போது இந்த கெட்ட பண்புகளை விட்டும் அவன் பாதுகாக்கப்படுவான் என்ற செய்தியை ஹதீஸ்களிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஸ்லாம் மார்க்கத்தின் மீது சாட்சி கூறுகின்றான், வானவர்களும் சாட்சி கூறுகின்றார்கள். இவ்வாறாக முஃமின்களும் சாட்சி கூறக்கூடிய ஒரு தெளிவான மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். எனவே இந்த உலகத்திலே நாம் இஸ்லாத்தை மார்க்கமாக பெற்றுக்கொண்ட நாம் அதிலே உறுதியாக முறையாக இருப்பதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே, புத்திசாலிகள் இரவிலே உறங்குவார்கள், நோன்பு திறந்திருப்பார்கள். ஆனால் அறிவற்றவர்கள் இரவிலே விழித்திருந்து பல வணக்கங்களை செய்வார்கள். இவ்விரண்டையும் ஒப்பிடும்போது அந்த உறக்கத்திலே இருக்கும் அந்த அறிவாளியுடைய அந்த உறக்கம் மேன்மையாக இருக்கும். அதே போன்று தர்மம் செய்கின்ற போது மன தூய்மையுடன் செய்கின்ற சிறிய தர்மம் இந்த மன தூய்மை இல்லாமல் செய்கின்ற பல கோடி தர்மமும் ஈடாக மாட்டாது என்று அந்த அறிவையும் அந்த தூய்மையான எண்ணத்தையும் வரவழைத்துக் கொள்ள வேண்டும் என்ற செய்தியை அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் நமக்கு கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இஸ்லாத்தை மார்க்கமாக பெற்றுக்கொண்ட நாம் இந்த இஸ்லாத்தின் மூலமாகத்தான் நாம் ஈடேற்றம் பெறலாம், இதன் மூலமாகத்தான் வெற்றி பெறலாம் என்பதை உணர்ந்து அந்த இஸ்லாத்தை அறிந்து அதிலே உறுதியாக இருப்பதற்கு நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மனித இனம் அதே போன்று ஜின் இனம், இந்த இரண்டு வகுப்பார்களும் மார்க்கம் என்று வருகின்ற போது இந்த இஸ்லாத்தை தவிர வேறு எந்த மார்க்கத்தை பின்பற்றினாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனவே ஜின் வர்க்கத்துக்கும் மனித வர்க்கத்துக்கும் உரிய ஒரே ஒரு மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம்தான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தெளிவாக கூறியிருக்கின்றார். எனவே நாம் இருக்கக்கூடிய இந்த காலத்திலே யகூதிகள், யூதர்கள் வாழ்கின்றார்கள், கிறிஸ்தவர்கள் வாழ்கின்றார்கள். இவர்கள் கூறலாம், இஞ்சில் என்பது அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட வேதம், தௌராத் என்பதும் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட வேதம், இவைகளைத்தான் நாங்களும் பின்பற்றுகின்றோம், நீங்கள் அல் குர்ஆன் அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட வேதத்தை பின்பற்றுகிறீர்கள் என்று ஒரு வாதத்தை முன்வைத்தால் அவர்களுக்கு கூறக்கூடிய பதில் தான் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், எனது உம்மத்தில் மறுத்தவர்களை தவிர அனைவரும் சுவர்க்கம் நுழைவார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் யார் மறுத்தவர்கள் என்று கேட்டபோது, என்னை வழிபட்டவன் சுவர்க்கம் நுழைவான், என்னை வழிபடாதவன் மறுத்தவனாவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸுடன் ஒட்டிய இன்னும் ஒரு ஹதீஸ் தான் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக எனது உம்மத்தினரில் என்னை பற்றி செவியுற்ற யூதர் கிறிஸ்தவர் என்னை விசுவாசிக்காத நிலையில் மரணித்தால் அவர் நரகவாசியாகத்தான் இருப்பார் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த காலத்தில் வாழ்ந்தாலும் அவர்களும் நபியுடைய உம்மத்தான். தௌராத்தை பின்பற்றினாலும் இஞ்சிலை பின்பற்றினாலும் இறுதி சம் இறுதி சமூகத்துடன் வாழ்கின்ற போது, இறுதி நபியுடைய உம்மத்தாக வாழ்கின்ற போது அனைவர்களும் குர்ஆனை தான் பின்பற்ற வேண்டும், நபியைத்தான் நபியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் நபியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. எனவே உலகத்தில் வாழ்கின்ற அனைவர்களும் இப்போது இருக்கின்ற நிலையிலே அல் குர்ஆனை தான் பின்பற்ற வேண்டும், நபியாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் பின்பற்ற வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக எடுத்திருக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்லாத்தை நாம் அருளாக பெற்றிருக்கின்றோம். அந்த இஸ்லாம் தரக்கூடிய அழகிய விடயங்களை, பெருமதியான சன்மானங்களை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியுடையவர்களாக நம்மை மாற்றி இஸ்லாம் கூறக்கூடிய நல்ல விடயங்களை பின்பற்றி அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.